ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த தர்பூசணி தோலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தர்பூசணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த தோல் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த தோலில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தர்பூசணி கூட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ தர்பூசணினாலே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. ஸோ வந்து கூட்டு பண்ணி சாப்பிடலாம், இதை வேஸ்ட் பண்ணாமல். ஸோ இதை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க அந்த வெள்ளை மட்டும் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சிடலாம் நம்ம. அடுத்து குக்கரில் பார்த்தீங்கன்னா தோரம் பருப்பை அலசி எடுத்து வச்சிருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த தர்பூசணி வெள்ளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு பருப்பு வேகிறதுக்கான தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ விசில் போட்டுடலாம். ஒரு நாலு விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும் கூட்டு நமக்கு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட தர்பூசணி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு மட்டும் தாளிச்சிடலாம். அதுக்கு பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு சீரகம் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு மட்டும் தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது கூடயே வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ காரம் பத்தாது, நான் தனி மிளகாய்த்தூள் வந்து இந்த எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ஒரே ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு நம்ம அப்படியே இந்த பருப்பு கூட வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட தர்பூசணி கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இது தெரியாமல் இவ்வளோ நாளாக இந்த தர்பூசணி தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ இனியாச்சும் வந்து இதில் கூட்டு பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? இதில் ஹல்வா கூட பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங். பாய்.